அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வர மூணு நாட்களும் நல்ல ஒரு சுப முகூர்த்த நாளாக, சுப காரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. அந்த காலகட்டங்களில் சில விசேஷமான ப பதிவுகள் போடுறதுக்கும் தயாராக இருக்குது. அதுவும் இல்லாமல் சபரிமலை பூஜைகள் அதை அதை போடுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் போட்டால் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்தால் தான் நீங்கள் வீடியோவை பார்த்து ரசிக்க முடியும். இப்போ இன்றைக்கி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டோம்னா தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா தேய்பிறை ஏகாதசி திதி, அதாவது காலையில் மூணு நாற்பத்தேழு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து துவாதசி திதி இருக்குது. அப்போது நாள் முழுக்க இன்னைக்கு துவாதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம் காலையில் நாலு நாற்பத் முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சித்திரை நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுக்க சித்திரை நட்சத்திரம் தான் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா சித்த யோகம், சுப காரியங்கள் செய்யறதுக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி ரெண்டு மூணு நாலாம் பாதத்துக்கும் உத்திரட்டாதி ஒன்றாம் பாதத்துக்கும் இருக்குது. இன்னைக்கு சூரிய உதயம் காலையில் ஆறு மணி பதினாலு நிமிடத்துக்கும் சூரியன் மலர் மறைவு மாலை ஐந்து முப்பத்தொம்போதுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் பார்த்தீங்கன்னா பகல் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது வரை இருக்குது. குளிகை காலை பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரை இருக்குது. யமகண்டம் காலையில் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை இருக்குது. இப்போ சித்திரை நட்சத்திரம் இன்னைக்கு இருக்கிறனால அதில் செய்யக்கூடிய காரியங்கள் திருமணம் செய்யலாம், புது வீடு புக, காது குத்த, கல்வி படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு, பூநூல் கல்யாணம், பதவி ஏற்க, குளறு குளம் வெட்ட, பயிர் தொழில் செய்ய, நகை அணிய, சாமி இடம் அமைக்க, சாமி அமைக்க, நோயாளிகள் மருந்து சாப்பிட்றதுக்கும் ஏற்ற நட்சத்திரம். துவாதசி திதியில் பார்த்தீங்கன்னா தானியங்கள் மூலம் வருவாய் ஈட்டுறது, நிலையுள்ள வருமானம் செய்கிறது, அதுக்கப்புறம் சந்தோஷமான இருக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் செய்கிறது துவாதசி திதியில் நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் இன்னைக்கு நாள் வந்து சுபகாரியங்களுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் பார்த்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு பணம், ரிஷப ராசிக்கு ஆரோக்கியம், மிதுன ராசிக்கு முயற்சி, கடக ராசிக்கு புகழ்ச்சி, சிம்ம ராசிக்கு வரவு, கன்னி ராசிக்கு பெருமை, துலாம் ராசிக்கு எச்சரிக்கை, விருச்சிக ராசிக்கு சந்தோஷம், தனுசு ராசிக்கு கீர்த்தி, மகர ராசிக்கு மறதி, கும்ப ராசிக்கு இன்பம், மீன ராசிக்கு இரக்கம்.
ஆக மொத்தம் சில ராசிகளை தவிர்த்து, அதாவது துலாம், கன்னி, அதுக்கப்புறம் மீனம், கும்பம், அதை மாதிரி சில விஷ ராசிகளுக்கு பொறுத்த தவிர்த்து மீதி எல்லா ராசிக்கும் நாள் நல்லாவே இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வ வளர்ச்சி தெரியக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்தில் இன்னைக்கு ஒரு நாள் படியாக அமையும். சரியான திட்டமிட்டு நீங்கள் செய்கிற தொழில் சார்ந்த அணுகுமுறை எல்லாமே இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செய்யக்கூடிய காரியங்களில் நல்ல ஒரு முயற்சிகளில் வெற்றி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். உங்களோட தெளிவான மனநிலை, சிந்தனைகள் எல்லாமே இன்றைக்கி உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கூட பிறந்தவங்களால நல்ல ஒரு ஆதரவு இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்களால் நல்ல ஒரு பாராட்டும் பெற மாதிரி இருக்கும். சுபகாரிய முயற்சிகளை சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது விஷயங்கள். உறவினர்கள் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் வளர்ச்சியில் லாபம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆக மொத்தம் ஏற்றமிக்க ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்கள் வேலையில் பேரும் புகழ் புகழும் கிடைக்கிற மாதிரி இருக்கும். சூழ்நிலை சிறப்பாக இருக்கும். உங்களோட சிறப்பான செயல்பாடும் இன்றைக்கி வெளிப்படுற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் வந்து சேர நல்ல ஒரு அதிர்ஷ்டம் காத்திருக்கு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நேர்மையான அணுகுமுறை, சந்தோஷமாக நாளை ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. நல்ல புரிதல் இருக்கிற மாதிரி இருக்குது. ஜாலியாக இந்த நாளை என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கவலை இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தரம் உயர்த்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஏற்றமிக்க ஒரு நாளாகவும் சேமிப்பு மிக்க ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த குறைபாடும் கிடையாது. உங்களோட தெளிவான மனநிலை ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கும். ஆக மொத்தம் மேஷராசிக்கு இன்னைக்கு இருக்கிற உறுதியும் தன்னம்பிக்கையும் தெளிவான மனநிலையும் எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இந்த நாளை செயல் பயன்படுத்திக்கிறது நல்லது. திட்டங்கள் தீட்டுறதுக்கும் முடிவெடுக்கிறதுக்கும் உகந்த ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. இன்னைக்கு உங்களுக்கு வந்து சாதகமான பலன்கள் கிடைக்கும். ரெட்டிப்பான விஷயங்கள் இருக்குது. கலவையான பலன்கள் இருந்தாலும் பல விஷயத்தில் இன்னைக்கு முடிவு உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. உங்களோட இலக்கை நோக்கி முன்னேறதுல இன்னைக்கு நல்ல ஒரு முயற்சி இருக்குது. திருப்தியான பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷமான வாழ்க்கை, நண்பர்களோட இனிமையான நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதும் ஆதரவு பெறுறதும் உதவியாக இருக்கும். கூட பிறந்தவங்களும் இன்றைக்கி உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. சு சுபகாரிய முயற்சிகளை சின்ன சின்ன முன்னேற்றங்கள் நல்லாவே இருக்குது. வியாபாரத்துலேயும் லாபம் குறையாத ஒரு நாளாக தான் இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் தன்னம்பிக்கையும் இன்றைக்கி அதிகமாகவே வெளிப்படுத்தி செய்யக்கூடிய காரியங்கள், செயல்களில் எல்லாமே சரியான சாதகமான பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகம்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இன்றைக்கி கடின உழைப்பு இருக்கும். இருந்தாலும் நல்ல ஒரு வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு இருக்குது, அவங்க ஆதரவு இருக்குது. அதனால் உங்களோட வேலைகளில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் அவங்க ஆதரவாகவும் சப்போர்ட்டாகவும் உதவியாகவும் இருக்கிறது உங்களுக்கு சந்தோஷத்தை திருப்தியை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நேர்மையான முறையில் உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. அன்பாக பாசமாக ஜாலியாக இன்றைக்கி பழகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட மனநிலை தெளிவாக இருக்கிறதுனால துணக்கூட சேர்ந்து சில முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. சேமிப்பு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருப்திகரமான மனநிலை பணத்தில் இருக்கிறதுனால சந்தோஷமும் சேர்ந்து இன்றைக்கி ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி ஆற்றலும் உறுதியும் நிறையவே இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், எந்த குறைபாடும் கிடையாது. ஆக மொத்தம் ரிஷப ராசிக்கு இன்றைக்கி ஒரு ஏற்றமிக்க நாளாக தான் இருக்குது. சாதகமாக இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. சேமிக்கிறதுக்கு முடிவெடுக்கிறது இன்றைக்கி நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி கொஞ்சம் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு காரணம் உங்ககிட்ட ஒரு பய உணர்வு, அதாவது பாதுகாப்பில்லாத உணர்வு இருக்குது. அதை கட்டுப்படுத்துறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நெகட்டிவ் எண்ணங்களை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்கும். ம மனசில் தன்னம்பிக்கையும் உறுதியும் வளர்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களை நீங்களே உற்சாகப்படுத்தி மோட்டிவேட் பண்ணி நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளை சின்ன சின்ன தடைகள் இருக்குது, மற்றபடி பெரிய பாதிப்பெல்லாம் இல்லை. உறவினர்கள் வாழ்க்கையால் செலவும் இருக்குது, சில பிரச்சனைகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்களால் கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். நிதானமாக கையாளுறது நல்லது. வியாபாரத்தில் லாபம் குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி நாளை பொறுத்தளவுக்கு ஒரு சராசரி நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி மனசும் திடம் திடமுமாக நம்பிக்கையும் தேவைப்படுது. இல்லைன்னா செய்யக்கூடிய காரியங்களில் தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. தெளிவில்லாத பதட்டமான மனநிலை உங்களோட பணிகளை பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்கள் துணையை சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அவங்களோட வார்த்தைக்கு கொஞ்சம் தலையாட்டிட்டு போயிருங்க. இல்லைன்னா தேவையில்லாத பேச்சு பேசி நாளை வந்து பிரச்சனைக்குள்ளாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் பார்த்தீங்கன்னா குடும்ப பொறுப்பு காரணமாக அதிகமான செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. சேமிக்க முடியலைனாலும் பரவாயில்ல, வீண் செலவு பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் தொண்டை எரிச்சல் இல்லைன்னா வந்து முதுகு வலி அந்த மாதிரி கொஞ்சம் பதட்டத்தினால ஏற்படுற பிரச்சனைகள் இருக்குது. ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு பொறுப்புகள் காரணமாகவும் இருக்கிற கடமைகள் காரணமாகவும் பதட்டமும் பிரச்சனைகளும் சந்திக்கிற மாதிரி இருக்குது. பார்த்து சமாளிக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு வந்து உங்ககிட்ட ஒரு வேகம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை விவேகமாக பயன்படுத்த வேண்டியது நல்லது. உங்களோட வேகத்தில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் விரைவாக செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி உங்களால் தெளிவான மனநிலையோட உங்களுக்கு பயனுள்ள முடிவுகளை எடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கிற நாளாக தான் இருக்கும். உங்கள் மனநிலை பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சிந்திச்சு செயல்படக்கூடிய விஷயங்கள் நாளாக தான் இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் உங்களோட செயல்பாடு தெளிவாக இருக்கிறதுனால சீக்கிரமாகவே சாதகமான பலன்கள் கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகளில் சாதகமான பலன் இருக்குது. உறவினர்கள் வருகை நல்ல ஒரு சுப செய்திகளை கொண்டு வர மாதிரி இருக்கும். கூட பிறந்தவங்க இன்றைக்கி ஆதரவாக இருப்பாங்க. வியாபாரத்திலையும் லாபம் அதிகமாகிறதுக்கு உங்களோட உழைப்பு நல்லாவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட இருக்கிற தகுதியும் திறமையும் செயல்திறனும் உங்களோட செயல்களை சிறப்பாக செய்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்போ இல்லைன்னா வந்து நீங்கள் வேலை செய்கிற இடத்துல சில புதிய வாய்ப்பு பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பயன்படுத்திக்கங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசுக்கு உங்களோட மனசுக்குள்ளே இருக்கிற உணர்வுகளை துணைக்கிட்ட வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் புரிதலும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. உங்களோட தெளிவான மனநிலை காரணமாக பசங்களோட எதிர்காலத்துக்காக இன்றைக்கி கலந்தாலோசிக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி வளர்ச்சி சிறப்பாகவே இருக்கும். சந்தோஷமாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சேமிப்பு அதிகமாகிற மாதிரி நீங்களே பார்க்க முடியும். அது உங்களுக்கு திருப்தி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்குது. அதிகமாக சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற உற்சாகம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். குறைபாடு எதுவும் இல்லை. நாள் முழுக்க இனிமையான நாளாக தான் அமையும். ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான நாளாக தான் இருக்குது. உங்களோட இலக்குகளை நேர்மையாக முயற்சி செஞ்சு வெற்றி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் செயல்களில் உங்ககிட்ட இருக்கிற உறுதி காரணமாக நல்ல ஒரு தன்னம்பிக்கையோட நாளை கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நான் நீங்கள் எதிர்பார்க்குற அளவில் நீங்கள் உங்களுக்கு விருப்பமான விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்ப பொறுப்புகள் கொஞ்சம் இருக்குது. அதையும் கவனிக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு எதிர்பார்க்கும் பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா லாபம் ரெட்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. பார்ட்னர்கள் இன்றைக்கி உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. கூட பிறந்தவங்களும் நண்பர்களும் ஆதரவோடமும் உதவியாகவும் இருக்கிறது சந்தோஷமான மனநிலையை ஏற்படுத்தும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளை செய்கிற முறை காரணமாக உங்களோட செயலுக்கு, வேலைக்கு பாராட்டு பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. நாள் முழுக்க சந்தோஷமாக திருப்தியாக உங்களோட வேலைகளை செய்ய நாள் நல்லாவே இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நேர்மையாக நடந்துக்கிறது சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும். மகிழ்ச்சிக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. புரிதல் நல்லாவே இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. விசேஷங்களுக்கு போயிட்டு வர்றது சந்தோஷத்தை ரெட்டிப்பாக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா இருக்குது. சேமிப்பு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. உங்களோட வளர்ச்சியை பார்த்து நீங்களே மகிழக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது பண விஷயத்தில். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. ஆக மொத்தம் சிம்மராசிக்கு பொறுப்புகளை தவிர்த்திங்கன்னா நாள் முழுக்க இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. சந்தோஷமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு உங்களுக்கு யோசனைகள், சிந்தனைகள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி பாதுகா பாதுகாப்பு இல்லாத உணர்வுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். ஏன்னா அதிக குழப்ப மனநிலையும் சரி, புத்தியும் சரி, சரியான முடிவு எடுக்கிறதுக்கு இது உகந்த நாள் கிடையாது. மகிழ்ச்சியும் குறைஞ்சி தான் இருக்குது. ம முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே தன்னம்பிக்கையோட உறுதியாக அமைதியாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சில விஷயங்களில் பொறுமை காக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகள்லையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். உறவினர்கள் வருகை செலவை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் லாபம் குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களோட பேர் கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கவனமாக ப்ரையாரிட்டைஸ் பண்ணி தவறு நடக்காமல் செய்கிறது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை பார்த்து பேசுகிறது நல்லது. ஏன்னா இன்றைக்கி தகவல் பரிமாற்றத்தில் பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. சிறந்த மனநிலை கிடையாது. மனசு விட்டு பேசுங்க, இல்லைன்னா ஒதுங்கி இருக்கிறது நல்லது. பேசாமல் இன்றைக்கி அமைதியாக இருந்தீங்கன்னா நாள் கொஞ்சம் பொறுமையாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பண செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது பயனுள்ளதான்னு கேட்டால் இல்லை. வீண் செலவுகள், வீண் விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகள் செய்யாமல் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, செலவை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டை எரிச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை உண பானங்களை தவிர்க்கிறது நல்லது. ஆக மொத்தம் கன்னி ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. சில சிந்தனைகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கடின உழைப்பு நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் கூட அவசியமாக தேவைப்படுது. இன்றைக்கி முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். இன்றைக்கி நாள் உங்களுக்கு சிறப்பாக அமைய பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. முடிஞ்சால் கோயிலுக்கு போயிட்டு வர்றது மனசுக்கு நிம்மதியை தரும். யாருடைய ஆதரவும் இன்றைக்கி கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்ப்பு உங்களுக்கு இன்றைக்கி ஏமாற்றத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்குது. உறவினர்கள் வருகை பிரச்சனைகள் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் நண்பர் பார்ட்னர்களை அனுசரித்து போனீங்கன்னா லாபம் குறையாமல் அவங்க பார்த்துக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு பொறுத்தளவுக்கு கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. கவலையான ஒரு நாளாக தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட கவனமாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. வீண் விவாதமோ வாக்குவாதமோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணை கூட புரிதல் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் எழ வாய்ப்பு இருக்குது. எதுவும் வாக்குவாதமோ விவாதமோ வச்சுக்காமல் இருக்கிறது நல்லது. அனுசரிச்சுட்டு போகிறதும் உங்களுக்கு உங்களை சுற்றி நடக்கிற சூழ்நிலைகளை லேசாக எடுத்துகிட்டு போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனால் வந்து பயனுள்ள முதலீடு செய்ய பயன்படுத்துறது நல்லது. இல்லைனா கையில் இருக்கிற பணம் வீண் விரயமாக வாய்ப்பு இருக்குது. பார்த்து. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாராக இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா கண்ணெரிச்சல் மாதிரி சின்ன சின்ன பாதிப்பு தான் இருக்குது. முடிஞ்சால் ஓய்வு எடுத்தீங்கனாலோ தியானம் பண்ணிங்கனாலோ போதுமானதாக இருக்கும். துலாம் ராசிக்கு கொஞ்சம் நாள் நல்லா இருந்தாலும் சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. பார்த்து நாளை சிந்திச்சு செயல்படுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு வந்து சுற்றி நடக்கிற விஷயங்களை சகஜமாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. அப்போ தான் உங்களோட வளர்ச்சியை நீங்கள் பார்க்க முடியும். இல்லைன்னா வந்து கொஞ்சமாக தடை தாமதங்களை பார்க்குற மாதிரி இருக்குது. அது கோபத்துக்கும் எரிச்சலுக்கும் உண்டாக உண்டாக்குற மாதிரி இருக்கும். பொறுமை இழக்காமல் நாளை அணுகும் சரி விவேகமாக அணுகு அணுகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரப்படாதீங்க. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சிந்திச்சு செயல்படுறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளை சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். செலவுகள் இன்னைக்கு கட்டுக்குள்ளே இருக்காது. அதே மாதிரி வியாபாரத்துலேயும் நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு விருச்சிக ராசிக்கு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வந்து கொஞ்சம் சூழல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இல்லை. கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களால திட்டமிட்டு உங்களோட வேலைகளை திறமையாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த தவறுகளும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தொணக்கூட்ட இன்னைக்கு சகஜமாக பேச வேண்டியது அவசியமாக இருக்குது. அது முடியலன்னா அமைதியாக போகிறது நல்லது. பெரிய சின்ன சின்ன விஷயங்களை பெருசாக எடுத்துக்கிட்டு இன்றைக்கி டென்ஷன் ஆகிற மாதிரி இருக்குது. அது நல்லுறவை பாதிக்கிற மாதிரி இருக்கும். விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் இன்றைக்கி நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். தெளிவாக சிந்திச்சு செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. ஆரோக்கியம் பாதி பாதிப்படைகிற மாதிரி இருக்கும். கணுக்காலில் காலில் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனம். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு காலையிலேருந்து நல்லா இருக்கும். மாலை நேரத்தில் கொஞ்சம் கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு வெற்றி கனி உங்கள் கையில் இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் செய்கிற எல்லா முயற்சியும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே சமயத்தில் கொஞ்சம் திருப்தி இல்லாத ஒரு மனநிலை உங்களுக்கே இருக்கிற மாதிரி இருக்குது. தன்னம்பிக்கையோட இன்னைக்கு நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்களில் நம்பிக்கையோட உறுதியோட செய்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன தடை இருந்தாலும் நல்ல ஒரு லாபம் ஏற்றம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சாதகமான பலன்கள் இருக்குது. உறவினர்கள் வருகை சந்தோஷமாக சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கூட பிறந்தவங்களால நல்ல ஒரு ஆதரவும் சாதகமான பலனும் உண்டு. வியாபாரத்தில் லாபம் குறையாமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சிறப்பாக பணியாற்ற வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி திட்டமிட்டு செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்களோட வேலைகளை விரும்பி செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற திருப்தியான மனநிலை, தெளிவான திட்டமிட்ட செயல்பாடு நல்ல ஒரு பாராட்டும் பேரும் பெற்றுத்தர மாதிரி தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணக்கூட மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் பயனுள்ள விஷயங்களை பேசுகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எதிர்காலத்தை பற்றி திட்டமிட இந்த நாள் உதவியாக இருக்கும். விருந்து விசேஷங்களில் கலந்துக்கிறது ரெண்டு பேருக்கும் மகிழ்ச்சியை ரெட்டிப்பாக வாய்ப்பு அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. பயனுள்ள விஷயங்களுக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது திருப்தி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். சந்தோஷமான மனநிலையோட செலவுகளை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த குறைபாடும் கிடையாது. முழு ஆரோக்கியத்தோட நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு ஆரோக்கியமான திறமை திறமையான ஒரு நாளாக தான் இருக்குது. ஜாலியாக இந்த நாளை சந்தோஷமாக பயன்படுத்துறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு செய்யக்கூடிய காரியங்களில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அன்றாட பணிகள் கூட இன்றைக்கி உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். உங்களோட மனநிலையும் சரி, அதாவது பொறுமை இழக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கட்டுப்பாட்டை நீங்களே இழக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட பொறுமையும் உறுதியும் அவசியமாக தேவை. கூட பிறந்தவங்கள நம்பாதீங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வேண்டாம். உறவினர்களையும் ஓரளவுக்கு தள்ளியே இருந்து பார்க்கறது நல்லது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பசங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, செலவுகள் இருக்குது. அது வருத்தத்தை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் லாபம் குறையாமல் நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு தன்னம்பிக்கையும் உறுதியும் வளர்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை உங்களுக்கு சுமூகமான சூழ்நிலையாக இல்லை. கூட வேலை செய்கிறவங்களால மனசை அமைதி கெடுற மாதிரி இருக்குது. பொறுமையாக நிதானமாக இன்றைக்கி சூழ்நிலையை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட வேலைகளை தன்னிச்சையாக நீங்களே திட்டமிட்டு செயல்படுறது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு ப பிரச்சனையிலையும் மாட்ட வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களை வந்து துணையே அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் எரிச்சல் ஆகாது ஆகிற மாதிரி உங்களுக்கு ஒரு உணர்வு இருக்குது. அதை துணைக்கிட்ட காட்டாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லது. இன்னொரு நாள் பேசிக்கலான்னு விட்டுருங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கம்மியாக தான் இருக்குது. உங்ககிட்ட வந்து செலவு அதிகமாக இருக்கிறனால மனசில் வந்து குழப்பம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பயனுள்ள வகையில் பணத்தை செலவு செய்ய முயற்சி செய்கிறது நல்லது. இல்லைன்னா விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்கள் மற்றும் தொண்டைகளில் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. தேவைப்பட்டால் மருத்துவ மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் தடைகளும் தாமதங்களும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. உங்களை நீங்களே குழப்பிக்காமல் மனசை வந்து தெளிவாக வச்சுக்கிறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. முக்கிய முடிவுகள் ஏதாவது எடுக்கிறதா இருந்தால் இருந்தாலும் சரி, திட்டங்கள் ஏதாவது தீட்டுறதா இருந்தாலும் சரி, அதை வேறு ஒரு நாளைக்கு தள்ளி போடுறது நல்லது. பாட்டு கேட்கறது, மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ உங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களை செய்கிறது நல்லது. வியாபாரத்தில் கொஞ்சம் லாபம் குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. உறவினர்கள் வருகை சின்ன சின்ன பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் தடைக்கு பின்னாடி ச நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. நான் வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா உங்களோட வேலைகள் சுமூகமாக நடக்கும். பணிகள் வந்து ச அதிகமாக இருக்கிறதுனால டென்ஷனும் ப்ரெஷரும் உங்களுக்கு இருக்குது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சண்டையில் சண்டை போடுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் திருப்தியான மனநிலை இல்லை. முடிஞ்சால் அமைதியாக இருங்க, பொறுமையாக இருங்க. இல்லை உங்களை சுற்றி நடக்கிற விஷயங்களை லேசாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. சகஜமாக இன்றைக்கி துணையோட பழகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் தேவையில்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் வீட்டு புனரமைப்புக்காக கண்டிப்பாக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பார்த்து செலவை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி, முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வாக இருக்க வேண்டியது அவசியம். ஓய்வு நேரம் கிடைக்கலனாலும் கிடைக்கிற நேரத்தில் ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கறனால, கடமைகள் அதிகமாக இருக்கிறனால நாளை சமாளிக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. அடுத்த ராசி கடைசி ராசினா மீன ராசி. உங்ககிட்ட இன்னைக்கு உறுதி இருந்தால் எல்லா விஷயத்துலையும் வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உறுதியும் நம்பிக்கையும் இன்னைக்கு அவசியமாக தேவைப்படுது. அது மூலியமாக தான் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளை சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் உங்களோட செயல்பாட்டால் பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வருகையால் சுப செய்திகள் இருக்குது. சந்தோஷமான விஷயங்களும் இருக்குது. கலவையான நாளாகவும் இருக்குது. பார்த்து கவனமாக சூழ்நிலைக்கேற்ப நாளை கொண்டு போகிறது நல்லது. வியாபாரத்தில் லாபம் குறையிறாமல் பார்த்துக்கிறது நல்லது. அப்பாவோட அம்மாவோட ஆதரவு தேவைப்படுது. அவங்க பேச்சு கேட்டு, பெரியவங்களோட பேச்சு கேட்டு இன்றைக்கி நடக்கிறது நல்லதாக இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலையை பொறுத்தளவுக்கு சாதகமான நாளாக தான் இருக்குது. சிறப்பாக உங்களோட வேலைகளை செய்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் வந்து வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அது பாராட்டியும் பேரும் பெற்றுத்தர மாதிரி இருக்குது. சரியாக நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையிலேருந்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. மாலைக்கு பிறகு கொஞ்சம் கவனமாக பார்த்து நாளை கொண்டு போகிறது நல்லது. அன் துணை கூட அன்பாக பாசமாக பழக வேண்டியது அவசியமாக இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைகளை எதுவும் இன்றைக்கி கெ கிளப்ப வேண்டாம். ஜாலியாக என்ஜாய் பண்ண முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பொதுவாக சிறப்பாக தான் இருக்குது. சேமிப்பு கரையாமல் பார்த்துக்கிறது நல்லது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு கடன் வாங்குற மாதிரி இருக்குது. கடன் வாங்காமல் செலவை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சி இருக்குது. நேர்மறையான கொஞ்சம் எண்ணமும் இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பெரிய குறைபாடும் இல்லை. கவலைப்படாமல் நாளை கொண்டு போங்க. ஆக மொத்தம் மீன ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒவ்வொரு நாளும் ஒரு ராசிக்கு உண்டான குணநலங்கள், பண்பு, பலவீனம் அதை போடப்படுற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் தொடர்ச்சியாக எங்களோட வீடியோ பார்க்குற மாதிரி இருக்குந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த ராசிக்காரங்களுக்கும் அதுக்கு உதவியாக இருக்கும். உங்களோட நண்பர்கள், உறவினர்களுக்கும் உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்மளால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பு, சப்போர்ட்டு, பணமோ காசோ இன்றைக்கி யாராலையும் தர முடியாது. ஒரு சிலருக்கு மனசுக்கு உண்டான நிறைவையும் திருப்தியும் சந்தோஷத்தையும் தரதுக்கு நம்மளால் முடியும். நன்றி, வணக்கம்.